தமிழகத்தில் நாளுக்கு நாள் பெரியாரிய கொள்கை குறைந்து வளரும் இளம் தலைமுறை மாறி வருவது சமூக வலைதளம் மூலம் வெளிவந்த வண்ணமே இருக்கிறது. அந்த வகையில் ஐயப்பன் குறித்து இழிவாக பாடல் பாடிய கானா பாடகி இசைவாணியை கைது செய்ய வேண்டும் என பல்வேறு புகார்கள் பறந்து வருகிறது. இந்த சூழலில்தான் அவர் தலைமறைவாக இருக்கிறாரா? இது ஒருபுறம் இருக்க, சமூக வலைதளத்தில் சிறுவன் கேட்ட கேள்வி பலரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. அது என்ன? திருக்குறளிலிருந்து ஒரு குறளை எடுத்து அதை பகுத்தறிவு என பேசினால் ஏற்றுக்கொள்வோமா என எளிய முறையில் அதே நேரத்தில் புத்தியில் உரைக்கும் வகையில் எழுப்பிய கேள்வி இப்போது பலராலும் பாராட்டப்பட்டு பகிரப்பட்டு வருகிறது. இதோ அந்த viralvideo.
சைத்தான், குட்டிச்சாத்தான், சூனியக்காரர்கள் இவங்களுக்கெல்லாம் கடவுளை பிடிக்காது அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா? பகுத்தறிவு அப்படின்றது ஒரு சிந்தனை, அவ்வளவுதான். அதை என்னமோ அவங்க தான் கண்டுபிடிச்ச மாதிரியும் அதுக்கு காப்பிரைட் கேட்டு அலைந்ததை பார்த்தா எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. எனக்கு தெரிஞ்ச முதல் பகுத்தறிவாளர்னா அது தமிழ் முனிவர் திருவள்ளுவர் தான். ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதரிது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா இவங்க திருக்குறளை மலம்னு சொல்லிட்டு அதுல இருந்து ஒரு குறளை உருவி அத ஒரு சித்தாந்தமா மாத்தி அதுக்கு பகுத்தறிவுன்னு பேரை வச்சு நாத்திகவாதம் அப்படின்னு ஒரு மதத்தையே உருவாக்குறதுக்கு முயற்சி செய்தாங்க. அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். கடவுள் இல்ல அப்படின்னு சொன்னதுக்காக இரண்யகசுவுக்கு சிலை வச்சாங்கன்னா நம்ம கும்பிட முடியுமா? விவரம் தெரிஞ்சவங்க comment பண்ணுங்க. சைத்தான், குட்டிச்சாத்தான், சூனியக்காரர்கள் இவங்களுக்கெல்லாம் கடவுளை பிடிக்காது அப்படின்னு உங்களுக்கு தெரியாதா? பகுத்தறிவு அப்படின்றது ஒரு சிந்தனை, அவ்வளவுதான். அதை என்னமோ அவங்க தான் கண்டுபிடிச்ச மாதிரியும் அதுக்கு காப்பிரைட் கேட்டு அலைந்ததை பார்த்தா எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. எனக்கு தெரிஞ்ச முதல் பகுத்தறிவாளர்னா அது தமிழ் முனிவர் திருவள்ளுவர் தான். ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதரிது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா இவங்க திருக்குறளை மலம்னு சொல்லிட்டு அதுல இருந்து ஒரு குறளை உருவி அத ஒரு சித்தாந்தமா மாத்தி அதுக்கு பகுத்தறிவுன்னு பேரை வச்சு நாத்திகவாதம் அப்படின்னு ஒரு மதத்தையே உருவாக்குறதுக்கு முயற்சி செய்தாங்க. அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். கடவுள் இல்ல அப்படின்னு சொன்னதுக்காக இரண்யகசுவுக்கு சிலை வச்சாங்கன்னா நம்ம கும்பிட முடியுமா? விவரம் தெரிஞ்சவங்க comment பண்ணுங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.